ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு Labour contract அப்படின்னா என்ன, material contract அப்படின்னா என்ன, டோட்டல் contract அப்படின்னா என்னன்னு சொல்லி தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Parees கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்ஜினியர்கிட்ட அந்த பில்டிங்கை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், அதாவது டோட்டல் காண்ட்ராக்டுக்கு அந்த இன்ஜினியர்கிட்ட கொடுக்க போகிறோமா, இல்லை மெட்டீரியல் நம்ம வாங்கி கொடுத்து Labour contract மட்டும் கொடுக்க போகிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
டோட்டல் contract அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிற பில்டிங்குள்ளே லேபர், மெட்டீரியல் எல்லா காஸ்ட்டையுமே ஒரு இன்ஜினியர்கிட்ட அக்ரிமெண்ட் பண்ணி அவங்கள்ட்ட ஃபுல்லாக ஒப்படைக்கிறது தான் டோட்டல் contract. டோட்டல் contract எடுக்கிற இன்ஜினியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம பில்டிங் எத்தனை ஸ்கொயர் ஃபீட், அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி நமக்கு ஒரு எஸ்டிமேஷன் கொடுப்பாங்க. அந்த எஸ்டிமேஷனில் ரெண்டு பேருக்கும் சர்டிஃபிகேட், அதாவது இன்ஜினியர் அண்டு பில்டிங் ஓனர் ரெண்டு பேருக்கும் சர்டிஃபிகேஷன் ஆனவுடனே அக்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு டைம் டியூரேஷன் எவ்வளோ, எப்படி பேமெண்ட் பார்ட்டு பார்ட்டாக எத்தனை பேமெண்ட் கொடுக்கணும், அதாவது இன்ஜினியருக்கு அந்த பில்டிங் ஓனர் எத்தனை பேமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அக்ரிமெண்ட் பண்ணி ரெண்டு பேருமே சைன் பண்ணிடுவாங்க. இதுதான் டோட்டல் contract. டோட்டல் காண்ட்ராக்டில் உள்ள ரிஸ்க் என்ன அப்படின்னா, டைமுக்குள்ளே நம்ம பேமெண்ட் கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற எஸ்டிமேஷன் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஏன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒன் இயர் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஒன் இயர்க்குள்ளே மெட்டீரியல் காஸ்ட்டெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்க நமக்கு அக்ரிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் நம்ம பேமெண்ட் செட்டில் பண்ண லேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மெட்டீரியல் காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அவங்க அக்ரிமெண்ட்டில் உள்ள காஸ்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் டோட்டல் contract. இதில் உள்ள ரிஸ்க்கு இதுதான் risk. Next labour contract. Labour contract அப்படின்னா ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு உள்ள எல்லா மெட்டீரியலுமே பில்டிங் ஓனர் சைட்லேருந்து வாங்கி கொடுத்துடணும். அவங்க அதுக்குள்ளே என்ன லேபர், அதாவது construction, brick work, excavation, concrete எல்லாமே, பெயிண்டிங் எல்லாமே சேர்ந்து அவங்க எடுக்கிறது வந்து Labour contract. இந்த லேபர் கான்ட்ராக்டில் லோ ரிஸ்க் தான். பட் ஆனால் நம்ம மெட்டீரியல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுக்கணும். அது லேட் பண்ணாலும் அவங்களுக்கு ஒர்க்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இதில் உள்ள ரிஸ்க்கு இதுதான். இதுதான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள total contract and labour contract உள்ள டிஃப்ரென்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.